எம்ஜிஆருக்கு போட்டியாக உருவாகி வீழ்ந்த அந்த நடிகர்கள் யார் தெரியுமா? முதலில் இவர் எம்ஜிஆருக்கு போட்டியாக உருவானார். பிரம்மாண்டமான படத்தில் எடுத்து வெற்றி பெற்றவர். சாலிவாகனன் என்ற படத்தில் எம்ஜிஆரும் இவரும் நடிக்கும் பொழுது எம்ஜிஆர் அப்பொழுது துணை வேடங்களில் நடித்து வந்தார். ஆனால் இவர் மெயின் கேரக்டர். கத்தி சண்டை ஒன்றில் எம்ஜிஆரை கடுமையாக ஆக்ரோஷமாக தாக்கினார். கடும் பாறைகளில் வெயிலில் எம்ஜிஆர் படுக்க வைத்து கத்தி சண்டை போட வைத்தார். எம்ஜிஆர் இயக்குநரிடம் சொன்னபோது அவர் காதில் கேட்கவில்லை. ஆனால் இந்த நடிகர் எம்ஜிஆரை துச்சமாக நினைத்தார். அப்போது எம்ஜிஆருக்கு ஆறுதல் சொன்னவர் சாண்டோ எம் சின்னப்ப தேவர். கத்தி சண்டையில் இவர் மிகவும் பிரபலமானவர். வாள்வீச்சு சண்டையில் அருமையாக சண்டை போடுவார். எம்ஜிஆர் தனது சொந்த தயாரிப்பான நாடோடி மன்னன் படத்தில் அவர் நடித்து கொண்டிருந்த போது 10க்கும் அதிகமான படங்களில் நடிக்க ஒப்புக்கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் எம்ஜிஆரை மட்டுமே வைத்து படங்களை தயாரித்து வந்த சாண்டோ சின்னப்ப தேவர் அவருக்கென்றே உருவாக்கிய ராபின்ஹுட் டைப் கதைதான் நீலமலை திருடன். எம்ஜிஆரின் நட்சத்திர அந்தஸ்துக்கு ஏற்ப திரைக்கதை, சென்டிமெண்ட் காட்சிகள், பாடல் காட்சிகள், ஆக்ஷன் காட்சிகள் ஆகியவற்றை அமைத்து சூப்பர் ஹிட் மசாலா படம் எடுப்பதில் தேவர் கெட்டிக்காரர். அவ்வண்ணம் எம்ஜிஆருக்காக பார்த்து பார்த்து உருவாக்கிய நீலமலை திருடன் படத்தின் கதையை தனது சகோதரரும் இயக்குனருமான MA திருமுகத்தை அழைத்து சென்று எம்ஜிஆரிடம் சொல்ல வைத்தார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக எம்ஜிஆர் படத்தில் நடிக்கவில்லை. சாண்டோ சின்னப்ப தேவர் எம்ஜிஆர் சவால் விட்டு நீலமலை திருடன் படத்தை எடுத்தார். அந்த படத்தை பார்த்த எம்ஜிஆர் ரசிகர்கள் ரஞ்சன் குதிரையில் சத்தியமே என்று பாடிக்கொண்டு வரும் பொழுது வாத்தியாருக்கு போட்டியாக ஒருவன் வந்துவிட்டான் என்று சொன்னார்கள். ஆனால் அதற்கு பிறகு ரஞ்சன் ஈடுகொடுத்து நடிக்க முடியவில்லை. தமிழ் சினிமாவில் காணாமல் போய்விட்டார். சில காலம் மேஜிக் துறையில் மேஜிக் செய்து வந்தார். பிறகு வெளிநாட்டில் சென்று செட்டில் ஆகிவிட்டார். எம்ஜிஆரை எதிர்த்தவர்களில் இவர் முக்கியமானவர். இவர் காணாமல் போனது திரையுலகில் நடந்த சம்பவம். அடுத்து எம்ஜிஆருக்கு போட்டியாக உருவான நடிகர் CL Anandan. இவர் வாழ்வீச்சில் மிகவும் பேசப்பட்டது. அந்த காலத்தில் எம்ஜிஆர் இணையாக வாழ்வீச்சு செய்த நடிகர் இவரும் ஒருவர். விஜயபுரி வீரன் 1960ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் CL Anandan, SA Asokan மற்றும் பலர் நடித்திருந்தனர். இந்த படம் ஆனந்தனுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. வீர திருமகன் 1962ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். AC Tirulokchandar இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் CL Anandan, Sachu, EV Saroja மற்றும் பலர் நடித்திருந்தனர். இந்த படமும் இவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு தமிழ் சினிமாவில் எம்ஜிஆருக்கு போட்டியாக ஒரு நடிகர் வந்துவிட்டார் என்று பலரும் பேசத் தொடங்கினார்கள். எம்ஜிஆரை போலவே வாள் வீசி காதல் பேசி நடித்திருந்தார். ஆனால் காலம் இவரை காணாமல் செய்துவிட்டது. குடி இவரை வீணாக்கிவிட்டது. நீரும் நெருப்பும் படத்தில் எம்ஜிஆருடன் மோதும் காமெடி வில்லனாக இவருடைய இமேஜ் சரிந்ததுதான் காலத்தின் கோலம். அதற்கடுத்து எம்ஜிஆருடன் மோதி மண்டையை உடைத்து கொண்டு தன்னுடைய தரத்தை தாழ்த்தி கொண்ட நடிகர் ஜெய்சங்கர்.
எம்ஜிஆருக்கும் ஜெய்சங்கருக்கும் என்ன நடந்தது என்பது பலர் தன்னுடைய கற்பனை வியூகத்தால் சொல்கிறார்கள். இவருடன் நடிப்பதை எம்ஜிஆர் தவிர்த்து வந்தார். ஒரு தாய் மக்கள் படத்தில் முத்துராமன் வேடத்தில் ஜெய்சங்கர் நடிப்பதாக இருந்தது. ஆனால் எம்ஜிஆர் நடிக்க மறுத்துவிட்டார். இப்படி இவருக்கும் ஜெய்சங்கருக்கும் ஒரு உச்சகட்ட மோதல் நடந்து கொண்டே இருந்தது. ஜெய்சங்கர் தன்னுடைய இமேஜை இழந்து ஜம்மு என்ற படத்தில் மிகவும் மோசமான வேடத்தில் நடித்திருந்தார். எம்ஜிஆர் அந்த படங்களெல்லாம் பார்த்து கேள்விப்பட்டு மனதுக்குள் சிரித்து கொண்டார். அதன் பிறகு எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்த பிறகு இவர் கலைஞர் கருணாநிதியுடன் இணைந்து தூக்கு மேடை, ஆடு பாம்பே போன்ற படங்களில் எம்ஜிஆரை கிண்டல் செய்து நடித்திருக்கிறார். 1960களிலும் 70களிலும் குறிப்பிடத்தக்க முன்னணி நடிகராக இருந்தார். இவர் நடித்த பெரும்பாலான படங்களில் மக்கள் கலைஞர் அல்லது மக்கள் தமிழன் என்ற பட்டத்துடன் படங்களில் இவருக்கு பெயர் குறிப்பிடப்பட்டது. வல்லவன் ஒருவன் மற்றும் சிஐடி சங்கர் போன்ற படங்களில் இவர் நடித்ததால் தென்னகத்து ஜேம்ஸ் பாண்ட் என்றும் குறிப்பிடப்பட்டார். எம்ஜிஆருக்கு எதிராக நடித்த படங்கள் தூக்கு மேடை, வண்டிக்காரன் மகன், ரத்தத்தின் ரத்தம், நான் ஒரு கை பார்க்கிறேன், ஆடு பாம்பே போன்ற படங்களில் கலைஞர் கருணாநிதி கதை வசனத்தில் இவர் எம்ஜிஆரை கிண்டல் செய்து நடித்திருந்தார். ஆனால் காலம் இவரை தமிழ் சினிமாவில் ஒரு வில்லனாக களமிறக்கி காணாமல் போக செய்தது. இவரும் குடிபோதைக்கு அடிமையான நடிகர் என்று பெயர் வாங்கினார். அடுத்து எம்ஜிஆர் அவர்களுக்கு போட்டியாக உருவாக்கப்பட்ட நடிகர் பிள்ளையோ பிள்ளை என்ற படத்தில் நடித்த கலைஞரின் வாரிசு மு.க. முத்து. எம்ஜிஆர் போலவே விக்கு, எம்ஜிஆர் போலவே பாடல்கள், உடை, எம்ஜிஆர் போலவே படத்தில் இரண்டு காதலிகள், எம்ஜிஆர் போலவே சண்டை காட்சி, எம்ஜிஆர் பாடிய TM Soundararajan பாடிய பாடல்கள், எம்ஜிஆருக்கு பாடல் எழுதிய கவிஞர் வாலி, இப்படி எம்ஜிஆர் ஃபார்முலாவை கையில் எடுத்தவர் இவர். எம்ஜிஆர் நல்ல எண்ணம் கொண்டு பிள்ளை படத்தின் பூஜைகள் எல்லாம் போய் வந்தார். ஒரு படம் நடித்து முடிப்பதற்குள் தினத்தந்தியில் அன்றைய கார்ட்டூன் படமாக கலைஞர் கருணாநிதியிடம் இவர் எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் எனக்கு வேண்டும் என்று கேட்பது போலவும், அதற்கு பொறுமை மகனே என்று சொல்வது போலவும் ஒரு கார்ட்டூன் வரையப்பட்டு இருந்தன. இதெல்லாம் எம்ஜிஆரின் கோபத்துக்கு திமுகவை விட்டு பிரிவதற்கு முன் உதாரணமாக அமைந்த காட்சிகளாகும். நண்பர்களாக இருந்து எம்ஜிஆரும் கலைஞர் கருணாநிதியும் பிரிந்த பின் இருவரும் அரசியல் எதிரிகளாக மாறினர். எம்ஜிஆரின் மீது மக்களுக்கு இருக்கும் புகழை எப்படியாவது குறைக்க வேண்டும் என கலைஞர் பல முயற்சிகளை செய்தார். ஆனால் எல்லாவற்றிலும் அவருக்கு தோல்வியே கிடைத்தது. கலைஞரின் மூத்த மகன் மு.க. முத்துவுக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்கின்ற ஆசை வர கலைஞரும் அதற்கு சம்மதித்தார். கலைஞரின் சொந்த தயாரிப்பு நிறுவனமான அஞ்சகம் பிக்சர்ஸ் சார்பில் பிள்ளையோ பிள்ளை என்கின்ற படம் துவங்கப்பட்டது. அப்போது பல ஹிட் படங்களை கொடுத்த கிருஷ்ணன் பஞ்சு படத்தை இயக்கினர். இப்படத்தின் துவக்க விழாவுக்கு வந்த எம்ஜிஆர் கிளாப் அடித்து படப்பிடிப்பை துவங்கி வைத்ததோடு மு.க. முத்துவுக்கு வாழ்த்தும் கூறினார். படம் முடிந்ததும் எம்ஜிஆருக்கு சிறப்பு காட்சி திரையிடப்பட்டது. அதை பார்த்த எம்ஜிஆர் அதிர்ச்சியடைந்தார். ஏனெனில் மு.க. முத்து அப்படியே எம்ஜிஆரின் ஸ்டைலையே கடைபிடித்திருந்தார். அவரை போலவே உடல் மொழி, அவரை போலவே வசன உச்சரிப்பு என அவரை காப்பி அடித்திருந்தார். தனக்கு எதிராக என்னவோ நடக்கிறது என்பதை புரிந்து கொண்ட எம்ஜிஆர் படம் முடிந்ததும், என்னை போலவே நடித்திருக்கிறாய், அது சரியாக வராது, உனக்கென ஒரு தனி பாணியை கடைபிடித்துக்கொள், அதுதான் உன்னை ரசிகர்களிடம் கொண்டு செல்லும் என அறிவுரை சொல்லிவிட்டு ஒரு கடிகாரத்தை அவருக்கு பரிசளித்து சென்றார்.
ஆனால் மூகா முத்து அதை செய்யவில்லை. எனவே ரசிகர்களின் மனதிலும் அவரால் இடம் பிடிக்க முடியவில்லை. நடிகராகவும் அவரால் வெற்றி பெற முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவரும் குடிபோதைக்கு அடிமையான நடிகர் என்று பெயர் வாங்கினார். இப்படி எம்ஜிஆருக்கு போட்டியாக உருவான நடிகர்கள் காணாமல் போய் காலம் அவர்களை சீரழித்ததும் காலத்தை வென்று காவிய நாயகனாக எம்ஜிஆர் உருவாகி மக்கள் மனதில் இடம் பிடித்து அரசியல் ஆட்சி செய்து ஏழைகளுக்கு பிடித்த முதல்வராக கலைஞர் கருணாநிதியை பலமுறை தோற்கடித்து என்றுமே எம்ஜிஆரை வெல்ல முடியாத மக்கள் நாயகனானார். அவர் செய்த தானமும் தர்மமும் அவர் கடைபிடித்த ஒழுக்கமும் உயர்வும் அவரை மக்கள் சக்தியாக கொண்டு வந்து நிறுத்தியது. இந்த பாடல்தான் ஞாபகத்துக்கு வருகிறது. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார்? அவர்தான் எம்ஜிஆர்.